காவிரி நீர் மயிலாடுதுறை கடைமுக தீர்த்தவாரி நடைபெறும் புகழ்பெற்ற துலாக்கட்டத்தை வந்தடைந்தது. மேட்டூர் அணையிலிருந்து கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திறக்கப்பட்ட காவிரி நீர் கல்லணை வழியாக நேற்று முன்தினம் இரவு எட்டு பத்து மணிக்கு மயிலாடுதுறை மாவட்ட எல்லையான திருவாலங்காடு கதவணைக்கு வந்தடைந்தது. நீர்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று காவிரி ஆற்றில் ஆயிரத்து நூறு கன அடி தண்ணீரை திறந்துவிட்டனர். இரவு பகல் என இருபது கிலோமீட்டர் பயணம் செய்த காவிரி நீர் மயிலாடுதுறை நகரில் பிரசித்தி பெற்ற கடைமுழுக்கு எனப்படும் கடைமுக தீர்த்தவாரி நடைபெறும் காவிரி துலாக்கட்டத்திற்கு இரவு எட்டு நாற்பது மணிக்கு வந்தடைந்தது. காவிரி நீர் மயிலாடுதுறை நகருக்குள் நுழைவதை கண்டுகளிக்க இரவு நேரம் பாராமல் பொதுமக்கள் காத்திருந்து ஆற்றில் தண்ணீர் வந்ததும் உற்சாக குரல் எழுப்பினர். காவிரி துலாக்கட்டத்தில் காத்திருந்த காவிரி ஆறு பாதுகாப்பு குழு அமைப்பினர் முத்துக்குமாரசாமி, அப்பர் சுந்தரம் உட்பட ஏராளமானோர் காவிரி அன்னையே வருக வருக என மலர் தூவி வரவேற்று சூடம் ஏற்றி வழிபாடு செய்தனர்.